நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
இங்க பாருங்க, கரண்ட் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
நான் ஒண்ணு பெரண்டெல்லாம் பேசுறடா, நேரா நின்னுட்டு தான் பேசுறேன். நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு.
நீங்க தானே ரூபா தானே ஒத்துக்கிட்டீங்க.
இது என்னய்யா அது பம்பா இருக்கு? ஏன் ஆட்டை அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவருக்கு இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது?
அவங்கள்ட்ட பேசாதீங்க, எதா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுங்க.
அட மடையா, கண்ணு என்ன புடவையிலையா இருக்கு? நேருக்கு நேரா தாண்டா நின்னு பேசுறேன். நான் என்ன கோணையா நின்னு பேசுறேன்?
ஐயோ தலைவர், அது யாடுங்க யாடு.
போது நிறுத்துங்க, போது நிறுத்துங்க. நீ ஓ ஆடுங்கிற, நீ ஓ ஆடுங்கிற, யார் ஆடுங்கிறது பஞ்சாயத்துல தெரிஞ்சாகணும்.
ஐயா, அவன் கிறுக்கு பையங்க, அவன் அப்படித்தாங்க சொல்லுவான். இப்ப பாருங்க, இந்த மோதிரத்தை அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா, விரல் என்னது, மோதிரம் என்னது, அவனதுங்கிறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, இந்த செயின் அவனதும்பா.
பின்ன என்னது இல்லையா?
பாத்தீங்களா ஐயா, செயின் அவனது ஐயா. அட இதை விடுங்க ஐயா, இந்த வேட்டி சட்டையும் கூட அவனதும்பா ஐயா.
ஐயோ என்னதாங்க என்னதாங்க என்னதாங்க?
இப்ப என்ன சொல்றீங்க, கிறுக்குனா இல்லையா? இவன் என்ன சொல்றான், இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் ஒரு நரச்ச மண்டைய, அவனுக்கு வேலை இல்ல, இந்த ஊர் ஜனங்கள்லாம் கேனையினுங்க, அவனுங்களுக்கு நம்ம ஒரு ஜிலுக் ஜிலுக் காட்டுவோம் அப்படின்னு சொல்றானுங்கன்னா.
ஏண்டா எங்க பஞ்சாயத்து தலைவரையா கேனையா கிறுக்கேன்னு சொன்ன?
அவன் ஆமாண்ண
டேய், நம்ம தலைவரை குறை சொல்லிருக்காண்டா, பாத்துட்டு சும்மா இருக்கீங்க, வேலையை காட்டுங்கடா.
அண்ணே, பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் மன்னிச்சிருங்க அண்ணே. இந்த செயின் மோதிரம் எல்லாம் கொடுத்துருங்க அண்ணே.
அமுக்குடா.
டேய்
ஐயோ அப்பா, இங்கேயும் வந்துட்டியா?
யார் உங்க அப்பாவா? இன்னும் இருக்காரா?
போன கால்ராவுல தப்பிச்சிட்டாரு, இந்த கால்ராவுக்காக வெயிட்டிங்.
போடா வெறும் பையல. என்னடா இது தர்மசத்திரமா? வேலை செஞ்சுட்டீங்களா இல்ல மிச்சம் மிச்சம் காத்துட்டு இருக்கீங்களா?
இந்த பார், உள்ளூர்ல அவமானப்படுத்தின, இங்கேயும் வந்து என்ன அவமானப்படுத்தணுமா?
டேய் எந்திரா, அழகான பொண்ணை பார்த்து வச்சிருக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்குது.
போய் கட்டிக்க.
டேய் கல்யாணம் உனக்குடா.
அத சொல்லி பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா
டேய் கையை காட்டு. என்னடா இது மோதிரம் போட்டிருக்கிற, செயின் போட்டிருக்கிற?
ஐயா, அவர் யாரும் ஏமாத்துறாங்க? சுயமா சம்பாரிச்சது.
என்ன வாரியாடா?
ஐயோ, உங்களை பத்தி புகழ்ந்து பேசுறேன்.
தம்பி, உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஊருக்கு அனாதையா வந்து சுயமா சம்பாரிச்சு நீ முன்னுக்கு வந்தவனா. என் பையன் வாழ்க்கையில இந்த அளவுக்கு வந்தது காரணமே நீ தான் இருக்கணும். நீ என் கூட வந்துட்டீங்கன்னா என் பையன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவான், புத்திசாலி ஆயிடுவான். புறப்படு.
இரு, இவனையா நம்ம வீட்டுக்கு கூப்பிடுற?
ஆமா,
இவன் சோறு தின்னு நீ பார்த்தது இல்லையே, பல பண்ணைகளை அழிச்சிருக்கான்.
நீ திருந்தினா போறோம், நீ வாப்பா.
சரிப்பா. ஐயோ அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா போறீங்க. முதல் நாள் மாப்பிள்ளைன்னு வச்சுட்டு வீட்டோட மாப்பிள்ளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால அதை தாங்க முடியாது. அதை பார்த்துக்கிட்டு நான் உயிர் வாழ்றதுல அர்த்தமே இல்லை.
ஐயோ
அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க, நான் மாப்பிள்ளையா போறேன். வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம். பொண்ணு எப்படி, அவங்க குடும்பம் எப்படி, அவங்க அப்பா எப்படி, அவங்க குளம் கோத்திரம்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஓ ஏ குதிரைமுத்து, நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற. நான் வண்டிக்காரனா போறேன், நீ மாப்பிள்ளையா வா.
ம், ஆள் மாறாட்டம் பண்றீங்க. முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு ஆள் அனுப்புறேன். ம்,
அண்ணே, மோட்டார் சைக்கிள்கார வரான், வழி விட்டுறாதீங்க.
ஏய், அவன் எங்காவது அவசரமா போறா இருப்பான்டா.
அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுறது?
ஓ, நீ அப்படி போறியா?
கொஞ்சம் ஓரமா போங்கய்யா.
சரி விடு, பாத்துறேன்.
யோ கொஞ்சம் வழி விடுங்க. யோ உங்களை தான், கொஞ்சம் ஓரமா போங்கய்யா. யோ ஏன்னா வழி விடுன்னு சொல்ற, வழி விடாம போயிட்டு இருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் போறீங்க பாக்கலாம் நான் உங்களுக்கு. ஓ ஏய் நிறுத்துடா வண்டியா, நிறுத்துங்கடா.
என்ன அது வம்பா போச்சு? குறுக்கு கொண்டு வந்து மோட்டார் சைக்கிள் நிப்பாட்டானடா.
எந்த ஊரா நீங்க? உங்களை இந்த ஊர்ல பார்த்ததே இல்ல. இறங்கி வேணா கீழே. ஏய் இறங்க கீழே, இறங்க. இறங்குறியா? நான் ஏறிட்டுமாடா?
அண்ணே, ஆளை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கான், கீழே இறங்குங்க.
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா நான் அவ்வளவு கத்த கத்த வழி விடாம போவீங்க? ஏண்டா என்னடா வண்டி ஓட்டுற நீ? உங்க ஒப்ப ரோடாது பேசுறா, பேசு. இது என்ன பெரிய பிளைன் மவுத் காரன்சிக்கு இதெல்லாம்? சொல்றா, வாய திறந்து பேசுறா, பேசுறா,
ஐயோ அம்மா,
சொல்றா. ஏன்டா வழி விடல சொல்றா? ஏய் வாய திற.
ஐயா,
நீ சும்மா இருங்க முதலாளி, நீங்க சும்மா இருங்க, நான் கேட்கறேன். ஏன்டா அவர் சொன்னாரா வழி விடு வழி விடுன்னு சொன்னார்ல?
அவரை அடிக்காதீங்க.
நீங்க சும்மா இருங்க முதலாளி. அவர் சொன்னதுக்கு அப்புறமும் நீ வழி விடா ஓட்டுறீங்கன்னா உன் நெஞ்சில எவ்வளவு தைரியம் வந்திருக்கும் யார் தெரியுமாடா? சொல்றேன், வாய திறந்து சொல்றா.
ஐயா, அடிக்காதீங்க, உங்க கால்ல விழுந்து கும்பிடுறேன்.
இருங்க முதலாளி, இருங்க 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 இருங்க. இந்த நாயெல்லாம் எதுக்கு வேலைக்கு வச்சுக்கிறீங்க? இவங்கெல்லாம் வச்சு நம்ம மரியாதை சுத்தமா கெடுத்துருவாங்க முதலாளி. ஏண்டா பார்த்தா அவர் பணிவு அடக்கத்தீங்க, அவர் வேஷ்டி விலை பெறுவாரு. நீங்க பேசாத வாய திறந்து.
அவரை விட்டுருங்க ஐயா, விட்டுருங்க.
உங்களுக்காக விடுறங்க முதலாளி, இல்ல நடக்கிறதே வேற. நான் இது வரைக்கும் பதினஞ்சு இருபது முப்பது கொலை பண்ணிருக்கேன் முதலாளி. வரேங்க முதலாளி, வரேன்டா.
சரிங்க.
ராஸ்கல்.
ஏண்டா நீ வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி நான் வழிவிடாம ஓட்டிட்டு வந்தனா? நான் வழி விடலான்னு சொன்னேன், நீ என்ன சொன்ன? உங்க மரியாதை என்ன, உங்க கௌரவம் என்ன, வழி விடாதீங்கன்னு என்ன? இப்ப பாத்தியல்ல, மரியாதை கன்னத்துல உழுகுது, கௌரவம் தோள் மேல உழுகுது. ஏண்டா உன் வேட்டி வேட்டி வேலை போட மாட்டான் நானு? அவர்ற வேட்டியா, அவர்ற வேட்டியா, அவுத்து வைட வேட்டியா?
அண்ணே, அண்ணன் வலிக்குதா?
டேய் சட்டை கட்டுறா, கலட்டுறா சட்டையா கட்டுறா. இந்தாடா உன் ட்ரெஸ் வாங்கிடா, வண்டியை நீ ஓட்டி வாடா நாய. அவர்றா செயின் ஏடுறா ஏடுறா.
காளி அண்ணா, கோயிலுக்கு போகணும்.
அடிச்சது யோகம். முதல் சவாரியே உனக்கு கோயில் கிடைச்சிருக்கு, நல்ல சகுனம். லட்சுமி கூட்டிட்டு நீ கோயிலுக்கு போ. ஓ, அதெல்லாம் குடியா.
இந்த ட்ரெஸ்லயா கோயிலுக்கு வரீங்க?
உள்ள போறது நீங்க தானே?
ஏன் உங்களுக்கு சாமி நம்பிக்கை இல்லையா?
இருக்கு. ஆனா
என்ன பேசுற? யார பார்த்து என்னம்மா வார்த்தை கேட்ட? தெருவுல யாராவது ராமசாமி குப்சாமி பேர் வச்சுட்டு போனா கூட அவன் பின்னாலேயே சாமி சாமின்னு போயிட்டு இருப்பான். பாரு, மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி இருக்கு. ராத்திரி எல்லாம் தூங்குனா தானே காயத்ரி மந்திரமே சொல்லிட்டு இருக்கான். பெரிய பக்தி மானுமா. வா, நீ வேட்டிங் கேட்டி மாத்திட்டு வரு. அம்மாடி, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. நீ என்ன பெரிய பகுத்தறிவு பாசுறியா? சாமி நம்பிக்கை இல்ல அந்த நம்பிக்கை இல்லங்கிற. இந்த மேட்டர் மட்டும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சது இந்த நிமிஷமே உன்னை பொட்டி கழட்டி விட்டுருவா. கம்மு கம்மியா
அக்கா, நான் காலேஜ்ல இறங்கிட்டு உனக்கு வண்டி அனுப்புறேன். என்ன கோயில டிராப் பண்ணிட்டு போமா. கோயில் பக்கத்துல தானே இருக்கு, கொஞ்சம் நடந்து போயேன் ப்ளீஸ்க்கா. சரி.
வெயிட்டியா? ஐயோ, எந்த ட்ரெஸ் போட்டாலும் உனக்கு எடுப்பா இருக்கு. முகத்தை காட்டு, பக்தி பலமா இருக்கிற. இப்படியே நீ கோயிலுக்குள்ள போறேன்னு வை, பூசாரி கப்புறம் உன் காலில் விழுந்துருவான்.
ஐயா, என்ன ட்ரெஸ் இது? ஒரு சந்தன போட்டு வச்சுக்கிட்டு கையில ஒரு நாதஸ்வரம் எடுத்துட்டு வர வேண்டியதானே? இப்படியே காலேஜ் போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க.
நான் அப்பவே சொன்னேன், இந்த Dress உனக்கு சரியில்லை, இந்த Dress கையில வெத்தலை போட்டு கொடுத்தா வேற புரோக்கர் மாதிரி இருப்பேன்னு. நீ கேட்டியா? ஐயா, யோ, இந்த பொண்ணோட இந்த Dressல காலேஜ் போயிருந்தா பாக்குற பத்து பையன் என்ன நினைப்பான்? இல்ல படிக்கிற பொண்ணு நினைப்பானா? இல்ல வேற வேற? யோ, மனசாட்சி தொட்டு சொல்லு, சத்தியத்தை கட்டுப்பட்டு சொல்லு. இந்த Dress உனக்கு எந்த நாயா கொடுத்துச்சு?
நீங்க தானே.
நான் தான் ஆள் மாறி போச்சே. போப்பா. யோ, அந்த பொண்ணு கிட்ட போட்டு கொடுக்குறியா? இங்க பாரு, அந்த பொண்ணு சென்ட்ரல்னா இந்த பொண்ணு ஸ்டேட். ஆளுக்கு தகுந்த மாதிரி Dress மாத்தினா தான் உனக்கு இந்த வீட்டுல வேற. போயா, குடு துண்ட கட்டியா சட்டையா சட்டையா கட்டியா கட்டியா. எதுக்கு உனக்கு வேட்டி எல்லாம்? போடு, போய் ட்ரெஸ் மாத்து.
இதே உக்கணுமா?
பிரியாமா, நீ காலேஜ் போகணுமா?
ஆமாப்பா.
நான் அண்ணனும் அக்கா கல்யாண விஷயமா வெளியே போறோம். நீ ஒரு ஆட்டோ பிடிச்சு போமா.
சரிப்பா.
அட்டகாசமா இருக்கிற நெல்லு. ஆ, இந்த Dress தான் உனக்கு எடுப்பா இருக்கு. கண்ணாடி அதை விட சூப்பர். இப்படியே நீ ஆந்திரா பக்கம் போனேன்னு வையே, உன்னை அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க. வா. ஏய், கண்ணு தெரியுதா? இல்ல குத்து மதிப்பா வர்றியா?
இல்ல தெரியுது
ஏ வேணாம், போய் சொல்லிட்டாங்க போய் குப்பை மூக்கு உடைஞ்சு போயிரு.
தெரியுது.
இது எத்தனை? இது யோ அஞ்சியா?
ஆறு.
வா.
அண்ணே, இவனை பார்த்தா டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியா இருக்கு.
டிரைவர் டிரைவர்
ஏண்டா இவனை கார் ஓட்ட கூட்டி வந்தியா இல்ல சினிமாவில் நடிக்க கூட்டிட்டு வந்தியா? இப்படி எல்லாம் சோடிச்சு சிங்காரிக்கிற வேலை வச்சுக்காத.
ஐயா, அம்மனி காலேஜுக்கு போறேன்.
காலேஜ் போறோம் அவன் இறக்கி விடவனுக்கு எதுக்குற இந்த வேஷம்?
இல்ல இவருதானுங்க.
என்ன வருதும் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் ஐயா எங்களுக்கு பிடிக்காதுன்னு சொன்னா கேக்குறியா நீ? என்ன கண்ணாடி இது? பிளைண்ட் ஸ்கூலுக்கு போற கண்ணாடி, காலேஜ் போற கண்ணாடி அது? Please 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 please.
இல்ல இல்ல இல்ல, இனிமே இந்த விளையாட்டுக்கு நான் வரல. என்ன என்ன இளிச்சவாய் நினைச்சீங்களா? ஒவ்வொருத்தர் வண்டியில உட்காரும் போது நான் ஒவ்வொரு வேஷத்துல வண்டி ஓட்டணுமா? எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்தா நான் துணி இல்லாம வண்டி ஓட்டணுமா?
அதுவும் நடக்கலாம், அதுக்கு மேலையும் நடக்கலாம். இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னு ரொம்ப சிலிப்பிக்கிற. என்ன உடம்பு பூரா ப்ளூ பெயிண்ட் அடிச்சிட்டு ராமர் வேஷம் போட சொன்னமா, இல்ல பொச்சுக்கு பின்னால வாழை ஓட்டிட்டு அனுமார் வேஷம் போட சொன்னமா? ஏதோ குழந்தை பிள்ளைங்க ஆசைப்பட்டா ட்ரெஸ் மாத்திட்டு போப்பா.
அவங்க குழந்தை பிள்ளைங்க, இவங்க குழந்தை பிள்ளைங்களா?
அவனுக்கு அறிவு இல்லாத காட்டு பண்ணீங்க. அதுக்கு என்ன செய்ய சொல்ற? நான் இந்த வீட்டுல வேலை பாக்குறேன். யோ, உனக்கு ட்ரெஸ் ப்ராப்ளம் வந்தா இனிமே வராதியா?
ஆமா.
உனக்கு பர்மனண்டா நானே ஒரு ட்ரெஸ் கொண்டு வரேன்.
டேய் டா ஐ சி டா டா. யார் நீ? ஏன் ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருக்க?
டிரைவர்
டிரைவரா? ஒரு டிரைவர் ஏன் சட்டை ஏன் பேண்ட போட்டுட்டு நிக்கிற? யார் உன்னை போட சொன்னது?
காளியண்ணன்.
ஓ, அந்த ஆள் ரெக்கமெண்டேஷனா?
ம்,
அதான் அவர் மாதிரியே உனக்கு மண்டக்கணம் ஜாஸ்தியா இருக்கு. சட்டையை கழட்டுறா. கழட்டுறா சட்டைய. சட்டையை கழட்டுறா. யார் சட்டையை யார் பாடியில போடுறது? குடு பேண்ட கழட்டு. பின்ன ஜிப்ப நான் ஓப்பனா?
இதுவா?
கழட்டா சீக்கிரம். அவரு சொன்னாரு இவரு சொன்னாருன்னு இனிமே இந்த மாதிரி தில்லுமுள்ளு வேலை பண்ண ஒற்றையடி உன் ஷேப்பே மாத்தி வந்துருமா?
யோ, என்ன அது?
யாரு இவன்?
அது ஒரு அரலூசு. இந்த வீட்டுல இருக்க ரெண்டு பைசன், அது எனக்கு தூரத்து சொந்தம்.
சொந்தம்னா என் அவுட் ஹவுஸ்ல இருக்கா?
அதான் தூரத்து சொந்தம் அவுட் ஹவுஸ்ல வச்சிருக்காங்க. இதுல நடு வீட்டுல வச்சுக்க முடியுமா? ஏன் ஏதாவது பண்ணிருச்சா?
கடிச்சிருச்சு.
அது லைட் கடி இருக்குதான் செய்யும். இந்தா இந்த ட்ரெஸ் போட்டுட்டு வா, இல்லைன்னா அந்த பைசனுக்கு உன்னை பெரிய கடி கடிச்சு வச்சிரும். எப்படி ட்ரெஸ்?
ம்.
ஒத்தார போடுறா. எதுக்கு நீ பாடி காட்டின?
ஏய், வண்டி எடுக்க சொன்னா அங்க என்ன சர்க்கஸ் பண்ணிட்டு இருக்க?
முத முதல்ல வண்டியில ஏறும்போது வலது கால வச்சு.
ரெண்டு காலம் ஒண்ணுதான். எடு வண்டிய.
ஓ.